திருப்பலி முன்னுரை. இன்னலுறும் மக்களுக்காக நம் இதயங்களை திறக்க இன்றைய திருப்பலி வழி இறைவன் நம்மை அழைக்கின்றார். இறைவன் எல்லாவற்றையும் படைக்கும்போது தம் வார்த்தைகளை பயன்படுத்தி படைத்தார். ஆனால் மனிதனை தொட்டு உருவாக்கினார். எனவே ஒருவரை தொடுதல் என்பது கடவுளின் பார்வையில் அன்பின் வெளிப்பாடும் வாழ்வின் அச்சாரமும் ஆகும். பிறருடைய உருவாக்கத்தில் பிறருடைய தோள்களை தட்டி கொடுத்து நம்முடைய உடனிருப்பை வெளிப்படுத்துவோம். அன்பு, பரிவு, மனிதநேயம் போன்ற உயர்ந்த மதிப்பீடுகளை வாழ்வாக்க இயேசு பரிசேயர்களின் மத்தியில் பல எதிர்ப்புகளையும் எதிர்கொள்ள வேண்டியிருந்தது. இருப்பினும் நற்செயல்களை இயேசு செய்து கொண்டே போனார். அவர் மாற்றுத்திறனாளிகள் மீது தனிப்பட்ட அக்கறையும் இரக்கமும் கொண்டிருந்தார். நோயாளிகள், மாற்றுத்திறனாளிகள், பாவிகள் ஆகியோரை இழிவாக ஒருபோதுமே கருதியது இல்லை. வழியில் நாம் சந்திக்கின்ற நடக்க முடியாதோர், பேச இயலாதோர், பார்வையற்றோர் இவர்களை இழிவாக கருதாமல் அரவணைத்து உதவிட முன்வர வேண்டும். இயலாதவர்களுக்கும் இல்லாதவர்களுக்கும் உதவி செய்திட நாம் ஒவ்வொருவரும் இயேசுவால் திறக்கப்பட வேண்டும். நம் வாழ்வை இயேசு திறக்க அனுமதிப்போம். நம்முடைய வாழ்க்கை சிறப்புடையதாக மாறட்டும். இயேசுவின் வார்த்தைகளை கேட்க நம் செவிகளும் இயேசுவின் வார்த்தைகளை பேச நம் நாவும் திறக்கப்படட்டும். நல்ல மாற்றங்கள் நானிலத்தில் உருவாக இயேசுவிடம் விடாப்பிடியாக முறையிட்டு ஜெபித்து நன்மைகளை பெற்றுக்கொள்ளும் வரம் வேண்டி இன்றைய திருப்பலியில் இணைந்து ஜெபிப்போம். முதல் வாசக முன்னுரை. இன்றைய முதல் வாசகம் இறைவாக்கினர் ஏசாயா நூலிலிருந்து எடுக்கப்பட்டுள்ளது. இறையாட்சி இம்மண்ணில் மலரும் நாளில் யாவரும் முழு சுகம் பெறுவார்கள். உடல் ஊனம் என்பது மறைந்து போகும். துன்பமும் துயரமும் தொலைந்து போகும். அதற்காக இறைவனிடம் பரிந்து பேசி ஜெபிக்கிற மக்கள் முழங்கால்களை முடக்கி வைராக்கியத்துடன் ஜெபிக்கவும் நற்செய்தி அறிவிக்கவும் முன்வர வேண்டும் என்று அழைப்பு விடுக்கும் இன்றைய முதல் வாசகத்தின் வழி கடவுளின் குரலை கேட்டு வாழ்வில் வலிமை பெறுவோம்.
இரண்டாம் வாசக முன்னுரை. இன்றைய இரண்டாம் வாசகம் திருத்தூதர் யாக்கோபு எழுதிய திருமுகத்திலிருந்து எடுக்கப்பட்டுள்ளது. பாகுபாடுகள் களைந்து இறை மக்கள் இறை நம்பிக்கையில் வாழ வேண்டும். ஏழை பணக்காரன், உயர்ந்தவன் தாழ்ந்தவன், உழைப்பவன் உண்பவன், ஆண் பெண் மற்றும் ஜாதி மத வேறுபாடுகள் இறை மக்களை ஆட்சி செய்வது தடை செய்யப்பட வேண்டும் என்றும் மனித மாண்பு மட்டுமே போற்றப்பட வேண்டும் என்றும் அழைப்பு விடுக்கும் இன்றைய இரண்டாம் வாசகத்தை கேட்டு இறை திட்டத்தை நம் வாழ்வில் செயல்படுத்துவோம். திருப்பலி மன்றாட்டுக்கள். இதயங்களை திறந்து இன்பம் தரும் எம் அன்பு இறைவா, இறை பணிக்கென தம்மை அர்ப்பணித்து வாழும் திருத்தந்தை, ஆயர்கள், குருக்கள், கன்னியர் மற்றும் பொது நிலையினர் இயேசுவை போன்று அனைத்து தரப்பு மக்களோடும் இறை அன்பை வெளிப்படுத்தவும் உடல் நலமும் உள்ள நலமும் இறை அருளையும் பெற்று இனிய வாழ்வு வாழும் வகையில் நற்செய்தி பணியாற்றிடவும் ஆற்றலை தர வேண்டுமென்று இறைவா உம்மை மன்றாடுகிறோம். இரண்டாவது மன்றாட்டு. ஆட்சியும் மாட்சியும் நிறைந்த எம் அன்பு இறைவா, ஏழைகள், மாற்றுத்திறனாளிகள், கைவிடப்பட்டோர், பெண்கள், குழந்தைகள், முதியவர்கள், வலுவற்றவர்கள் போன்ற மக்களின் ஏக்கங்களையும் எதிர்பார்ப்புகளையும் உள்ளத்தில் உணர்ந்து அனைத்து மக்களும் தங்கள் தேவைகளை பெற்றுக்கொள்ளும் வகையில் நாட்டுத் தலைவர்களும் அதிகாரிகளும் ஆட்சி அமைத்திட வரம் தர வேண்டுமென்று இறைவா உம்மை மன்றாடுகிறோம். மூன்றாவது மன்றாட்டு. குடும்பங்களுக்குள் நன்மைத்தனத்தை காண விரும்பும் நல்ல இறைவா, மதுவுக்கும் போதைக்கும் இணையத்திற்கும் அடிமைப்பட்டு கிடக்கும் குடும்பத் தலைவர்கள் மற்றும் வாலிப வயதினரோடும் போராடும் பெண்கள் மற்றும் பிள்ளைகளின் அழுகுரலை கேட்டு பாவ விடுதலையையும் அமைதியையும் அன்பும் நிறைந்த வாழ்க்கையையும் அமைத்து தர வேண்டுமென்று இறைவா உம்மை மன்றாடுகிறோம். நான்காவது மன்றாட்டு. நேர்மையாளர்களை அல்ல பாவிகளையே மீட்க வந்த எம் அன்பு இறைவா, ஆலயங்களிலும் பங்கு அமைப்புகளிலும் நல்ல வாழ்க்கையையும் வசதிகளையும் பெற்றவர்கள் வாழ்வில் தோல்வியையும் போராட்டங்களையும் சந்தித்து வாழ வழியின்றி தவிக்கும் மக்களை அற்பமாக பார்ப்பதும் பாவ பாரத்தை சுமப்பவர்கள் என்று எண்ணி பரியாசம் பண்ணுவதும் போன்ற வேதனைப்படுத்தும் செயல்பாடுகள் மறைந்திட வேண்டுமென்று இறைவா உம்மை மன்றாடுகிறோம். ஐந்தாவது மன்றாட்டு. சகோதரர்கள் ஒன்றுபட்டு வாழ்வது நல்லது என்று உரைத்த எம் அன்பு இறைவா, சகோதரர்களுக்குள் காணப்படும் மனக்கசப்புகள், பகை, பொறாமை, வஞ்சித்தல், வசைபாடுதல் போன்ற எதிர்மறை எண்ணங்களும் பாகுபாடுகளும் மறைந்து ஒரே மனமும் ஒரே சிந்தனையும் உடையவர்களாக ஒற்றுமையுடன் வாழ்ந்திடும் வரம் தர வேண்டுமென்று இறைவா உம்மை மன்றாடுகிறோம்.